வணக்கம், நான் Germany லேருந்து Sivakumar. இன்றைக்கு ஒரு பிறந்த நாள் ஒன்று சமைக்க போகிறோம். அதாவது பாபிக்யூ கிரில் புஃபே செய்ய போகிறோம். அதாவது ஒரு பென்சாமில் ஒரு 90 பேருக்கு அவைக்கு இந்த சாப்பாடு வந்து போஸ்ட் பாய்ஸு, ஹப்டாங், மற்ற ரோஸ்ட் பீஃப் வந்து அந்த ரின் ஃப்ளைஸ், ரோஸ்ட் பீஃப், ஸ்பெரிப்ஸ், பாபிக்கு, மற்ற பிராட் புஸ்ட், லாக்ஸ், சேட்டான் ஹோல்ஸில் செய்த லாக்ஸ். நாங்கள் அதெல்லாம் என்ன மாதிரி செய்கிறோம்ன்ட்டு இன்றைக்கு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் வீடியோவில் சந்திப்போம். இன்றைக்கு தான் சமைக்க போகிறோம். இதுதான் அந்த லொக்கேஷன். இப்போ நாங்கள் ஆஃப் ஃபார்ம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் ஆஃப் ஃபார்ம் பண்ணிவிட்டு காட்டுறோம் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு. இதான் நல்ல இதான் இந்த காட்டம், ஒரு பிரிவாட் வீடு காட்டம். எல்லாம் சாமான் கொண்டு வந்து இறக்கி வச்சிருக்கிறோம். இப்போ ஆஃப் ஃபார்ம் பண்ணிவிட்டு சமைக்க காட்டுறோம் எப்படி இருக்குன்னு. இப்போ ஆட்கள் வந்து இதில் இருப்பினோம், இதில் நாங்கள் சமைப்போம். சோல்ஸ் கிளாஸ் இதில் பியர் ஹோல் வச்சு குடிக்கிறது. இதில் வந்து ஆல்கஹால் ஹோல், இந்த பியர் அடிக்கிறது, கொக்டெயில் செக், இருக்கிற பியர் ஹோல் வச்சிருக்கலாம் பாருங்கள். இதுதான் இதான் பார்ட்டி நடக்க போகுது. 60 வயது பிறந்த நாள். இப்போ போஸ்ட் பை செய்துருக்கிறேன். இறால் சலாட், இறால் வசாபி மயனேஸு, இது வந்து போஸ்ட் பாய்ஸு, டொமாட்டோ மொச்சர்லா, தக்காளி பழம் மொச்சர்லா, பல்சாமிக்கோ, விட்டேல mit Thunfischsoße. இது மாட்டிறைச்சி ரிண்ட கற்பாச்சோ இப்போ பேத்திக்கு செய்ய வேணும். ருக்குலா கேஸு த்ரெஷிங் நான் போட்டு ரெண்ட கற்பாச்சோ, பாமசான், ருக்குலா, த்ரெஷிங். இப்போ ஆஃப் பண்ண அப்புறம் காட்டுன்னு அப்படி இருக்கு பண்ண போஸ்ட் பாய்ஸ். இப்போ இது செய்துட்டேன். இனி நெக்ஸ்ட்டு
So eine Platte haben hier.
Ziegenkäse mit rote Beete.
Hier, So, das ist der Siva. Der Siva macht wie immer alles prima.
Spaghetti செய்கிறோம். இதில் வந்து கிரில் பண்ண போகிறோம். கிரில்ல இந்த இறைச்சி அன்ட்ரகோட் this பெரட் இதில் ஆயிலும் போட்ட இறைச்சி இதில் கிரில் பண்ண போகிறோம். கிரில் பண்ண காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இதுக்கு வந்து சோத்தை இறைச்சி வட்டி கொடுக்குறாங்க. இதில் வந்து லக்ஸ் வந்து இந்த சேட்டான் ஹோல்ஸில், சேட்டான் ஹோல்ஸ்ண்டா ஒரு மரப்பலகை, வாசமான சந்தன பலகையில் சுற்றி லக்ஸ் இதில் வந்து இப்போ இதில் வாட்டுவோம். இதில் வாட்டிட்டு இந்த ரைஸோட சேர்த்து கொடுப்போம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்டு பார்க்குங்க. ஸோ கிரில் மூட்டியாச்சு. ஸ்பெரட் வாட்டப்புறம் இதுக்கு.
Open eye, feel the waves cut through me. Hypnotized by the sounds I'm breathing in. Hold tight, hold tight, chemicals collide. Hold tight, hold tight, hold tight. Dripping lights paint the skies, all because of you. Dripping lights paint the skies, only you can make me move. You can make me move. Can make me move. You can make me move. Can make me. So alive, make it last forever. Stop in time, yeah, I'm surrendering. Hold tight, hold tight, chemicals collide. Hold tight, hold tight, hold tight. Dripping lights.
Paint the skies, all because of you. Dripping lights paint the skies, only you can make me move. You can make me move. Can make me move. Can make me.
Spargel,
Schön karamellisieren.
Karamellisieren, bisschen Zucker, ein bisschen Gemüse. Bitte?
Premium.
So, இப்போ இது லக்ஸ் பார்க்குறேன். So, இது ஸ்பெரட், இது அண்டர்கோட், மாட்டிறைச்சி, இந்த கோழி. ஸோ லக்ஸ், இந்த லக்ஸோட சேர்த்து இந்த ஸ்பினாட் நூக் ரிசோட்டோ, அந்த ரிசோட்டோ பார்மசான் இத்தாலியன் சேசன் mit Limonen Risotto, Limon தேசிக்காய் விட்டு புளிஞ்சு தேவைப்படுற இதுக்கு ஃப்ரெஷ் எல்லாம் போட்டு கொடுத்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் இறைச்சி வட்ட போகிறேன்.
Ja.
அண்டர்கோட் இப்படித்தான் செல்லர் இருக்கும். இப்படி மீன் லக்ஸ் இது இறைச்சி கொடுத்துருக்கு.
Warum machst du sowas?
இதுதான் ஃபேஷன்.
Hä?
பாருங்க, இப்படித்தான் எங்களை முன்னால் ஆட்கள் இருக்கணும். அவை இருக்கிறோம், நாங்கள் அவையிலே சமைச்சு கொடுக்குறோம். இப்போ கோழி, மாடு பாருங்க, இந்த இறைச்சியை இப்படித்தான் வெட்டி கொடுக்குறோம். வெட்டி ஒரு பெரிய துண்டாக கொடுப்போம். இப்போ இது வந்து ஸ்பெரப்ஸ் இப்போ கிரில்ல வாட்டுது. பாருங்க பாருங்க, இப்படி வாட்டுறோம். இப்படி வாட்டி புரசா சாப்பிட நல்லா இருக்கும். இப்படி எங்களை முன்னால் இப்போ ஆக்கள் இருக்கிறோம். ஆக்களை காட்ட இல்லாத பாருங்க இப்படி இருக்காங்க.
Bist du soweit?
Ja, schön. Sehr schön, sehr schön. Mit der Barbecue-Soße, das ist Steak, Entrecote. So, அங்கால கோழி இப்படி இப்படி தான் பட்டி ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்போம் துண்டு துண்டா. டெசியரை செய்ய போகிறேன். கிரப் சுசெட் பிளம்பீரம் பண்ண போகிறேன் பாருங்க.
My days are brighter, just no longer feeling tight. I don't wear my PJs every day, 'cause I would rather be on site. I thought about it, wrote a couple songs about it. Just for a moment there, I lost myself. Smiling to laughing whenever it's a bad day. Music is my band. <clears throat> Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's
So இப்படி தான் இந்த டெசர்ட் இருக்கும். ஒப் சலாட், ஐஸ். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
Through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And